எங்கள் அம்மா செய்கிற ஸ்வீட்லேயே ரொம்ப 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 ஃபேவரட்டான ஒன்று எனக்கு, எங்கள் குடும்ப உறுப்பினர், என் ஹஸ்பண்ட் உள்பட என் குழந்தைங்க, எங்கள் அண்ணா, அப்பா எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது இந்த இனிப்பு உருண்டை. இது எப்படி செய்கிறது அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லட்டா? அரிசி எடுத்துக்கோங்க. அரிசி வந்து இட்லி அரிசியாக இருக்கணும். ஒரு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி நமக்கு தேவைப்படும். முதல் இட்லி அரிசி எடுத்து நல்லா வறுத்துக்கோங்க. பொன்னிறமாக வந்தோடனே ஆற வச்சுருங்க எடுத்து. அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி கொர கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒட்டாத ஒரு கடாயில் அரிசியை போட்டு தண்ணி மூணு டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க. முக்கால்வாசி வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லம் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா கிளறி நாலு ஏலக்காவும் பொடி பண்ணி அதில் போட்டு இறக்கி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் அந்த சூட்டோடையே தேங்காய் ஒரு முடி நல்லா திருவி அதில் இப்படி உருட்டி உருட்டி எடுத்திங்கன்னா பால் மாதிரி சூப்பரான சுவையான இனிப்பு உருண்டை ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் மூவி நைட்டுக்கு இதை தான் வச்சுக்கிட்டோம்.